வணக்கம். ஜாதகம் பார்த்து ஒருவர் என்ன படிக்கலாம் என்பதை தெரிந்து கொள்ள முடியுமா? அதாவது ஒருவருடைய ஜாதகத்தை வைத்து அவருக்கு இந்த subject, இந்த துறை சரியாக வரும், இதை இவர் தேர்ந்தெடுத்தால் அதில் இவர் மாஸ்டர் ஆவார், சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த படிப்பை கம்ப்ளீட் பண்ணுவார், இவருக்கும் பிறருக்கும் இவருடைய படிப்பு பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்றதையும், இந்த subject இந்த துறை ஒருத்தருக்கு வந்து பெரிய அளவிற்கு கை கொடுக்காது, கம்ப்ளீட் பண்ணுறதே கஷ்டம், பாதியில் விட்டுடுவார், அப்படி பண்ணாலும் ஆவரேஜாக பார்டரில் தான் இவர் வந்து முடிப்பார், அதனால் இவருக்கு பெரிய ஃப்யூச்சர் ஒன்றும் இருக்காது, இவருடைய படிப்பு இவருக்கோ பிறருக்கோ பெரிய அளவுக்கு பிரயோஜனமாக இருக்காது அப்படின்ற விஷயத்தையோ சொல்ல முடியுமா? நிறைய அன்பர்கள் கேட்ட இந்த கேள்விக்கான விளக்கத்தை இந்த வீடியோவிலே பார்ப்போம். படிப்பு அப்படின்னு சொல்லும்போது ஜோதிடம் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், இரண்டாம் இடத்தை வாக்குஸ்தானமாக சொல்லுது. இந்த இடத்தை கல்வி ஸ்தானமாக, ஆரம்ப கல்வியாக எடுத்துக்கொள்ளலாம். நான்காம் இடத்தையும் கல்விக்குண்டான ஸ்தானமாக சொல்கிறது. நான்காம் இடத்துல இது போல் சாதகமற்ற கிரகங்கள் இருந்து அதனுடைய தாக்கம் இருந்தால், அதனுடைய தசை புக்தி நடந்து கொண்டிருந்தால் ஒருத்தருக்கு கல்வி தடையாகும் அப்படின்னு சொல்லுது. அந்த நான்காம் இடம் நல்லா இருந்தால் அவர் நல்லா படிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஐந்தாம் இடம், இதை வைத்து ஒருவருக்கு வந்து இந்த படிப்பில் ஆர்வம், ரசனை, ஈடுபாடு இருக்கும், இந்த subject பிடிக்கும், இந்த துறை வந்து ஒருத்தருக்கு கைவந்த கலையாக இருக்கும் அப்படின்னு சொல்லுது ஐந்தாம் இடத்தை வைத்து. ஏன்னா அது வந்து ஒருத்தருடைய ரசனையை, அபிலாஷைகளை, ஒருவருடைய விருப்பத்தை, ஈடுபாட்டை, எண்ணங்களை, கற்பனை வளத்தை, பொழுதுபோக்கை இதெல்லாம் சொல்லக்கூடியதாக இருக்குது. அதனால் இதை வைத்தும் கூட படிப்பை வந்து நம்ம சொல்லலாம். அப்புறம் ஒன்பதாம் இடத்தை வைத்து இது வந்து ஒருத்தர் வந்து படிப்பு சம்பந்தமாக பட்டயங்கள் பெறுவாரா, அந்த கல்வி தரக்கூடிய ஒரு பெயர் புகழ், இந்த கல்வியை நான் முடிச்சிருக்கேன்னு போட்டுக்கொள்ளக்கூடிய பட்டம், இதை பெறுவாரா? உயர்கல்வி ஒருத்தருக்கு எப்படி இருக்கும்? உயர்கல்விக்காக இவர் வந்து மேலை நாடுகளுக்கு போவாரா? ஹையர் ஸ்டடீஸ், மாஸ்டர் பண்ணுறது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து ஒன்பதாம் இடத்தை வைத்து சொல்லலாம். இப்படி இவ்வளோ இடங்கள் கொடுக்குது. கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது புதனை புத்திகாரகன், கல்விக்குண்டான கிரகம் அப்படின்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. அதுபோல் புதனோடு சூரியன் இருக்கும்போது அவர் வந்து நிபுணராவார் அப்படின்னு சொல்கிறது. சந்திரன் நல்லா இருந்தால் இவருக்கு நல்ல ஞாபகத்திறன் இருக்கும். படித்து கஷ்டப்பட்டு அதை மனதிலே பாடமாக செய்வதை விட படிக்கும் போதே, ஆசிரியர் நடத்தும் போதே இவர் புரிந்து கொள்வார், பசுமரத்தாணி போல மனதில் பதிந்து விடும்னு சொல்கின்றது. இதுபோல் இன்னும் சில கிரகங்கள் சுக்கிரனை வைத்து கலை சம்பந்தமான படிப்பு, கலை சம்பந்தமான விஷயங்கள் ஒருவருக்கு எப்படி வரும் அப்படின்னு சொல்கிறது. இது போல் இந்தந்த கிரகம் வந்து இந்த துறை இந்த படிப்புக்கு சம்பந்தம் அப்படின்னு சொல்கிறது. இப்படி ஜோதிட சாஸ்திரம் வந்து ஒருவருடைய ஜாதகத்தை கொண்டு அவருடைய லக்னத்திலிருந்து இன்னென்ன வீடுகள் இப்படி இருந்தால் இவருக்கு படிப்பு வரும், இன்னென்ன கிரகங்கள் இப்படி இருந்தால் இந்த துறையில் படிப்பு வரும் அப்படின்னு சொல்லி கல்விக்கு வந்து பிரதான இடத்தை முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கு. அதை நாம் பயன்படுத்தி கொள்ளணும். ஒரு ஜாதகத்தை பார்த்து அவர் என்ன படிக்கலான்றதை சொல்ல முடியும். அதுபோல் எந்த subject துறையில் படிக்கும்போது அவருக்கு அது ரொம்ப ஈஸியாக வரும், அதை அவர் வந்து விளையாட்டாக செய்வார் அப்படின்னு சொல்லக்கூடியதும், அவர் அதை படிக்கிறதுனால அந்த படிப்பு எல்லோருக்குமே பிரயோஜனமாக இருக்குன்றதையும் தாராளமாக சொல்ல முடியும். அதற்கு இது போன்ற பாவங்களும் கிரகங்களும் துணையாக இருக்கிறது. அப்புறம் நிறைய காம்பினேஷன்ஸ், இன்னென்ன கிரகங்கள் சேர்ந்து இருந்தால் அவர் வந்து இது போல் இந்த துறையில் வருவார், படிப்பாளியாக அவர் இருப்பார், பட்டயங்களை பெறக்கூடியவராக இருப்பார் அப்படின்னு சொல்கிறது. அப்புறம் தசாபுக்தியை வைத்து கூட இந்த திசை நடக்கும்போது ஒருவருக்கு இந்த துறை சம்பந்தமாக படித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறது. ஒருவர் வந்து வீட்டில் இருந்து பள்ளி கல்லூரிக்கு போய் வீட்டுக்கு வந்து படிக்கணுமா, வெளியில் போய் தங்கி ஹாஸ்டலில் இருந்து படிப்பாரா, சொந்தக்காரங்க வீட்டில் இருந்து படிப்பாரா, வெளி மாநிலம் சென்று கடல் கடந்து வெளிநாடு சென்று படிப்பாரா அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களையும் ஜோதிட சாஸ்திரத்தின் வாயிலாக நாம் அறிந்து கொண்டு பயன்பெற முடியும். அதுபோல் ஒருத்தர் வந்து படிப்புன்னு சொல்லக்கூடிய விஷயத்தை முழு நேரமாக செய்வாரா, ஓரளவிற்கு கல்லூரியெல்லாம் வந்த பிறகு படித்துக்கொண்டே வேலை செய்வாரா, பார்ட் டைமாக படிக்க முடியுமா அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியும். படித்து அதில் வேலைக்கு போயிட்டு அந்த வேலையை செய்வாரா, படித்து அதில் நல்ல திறமையை தகுதியை வளர்த்து கொண்டு அந்த துறையில் அவர் மாஸ்டர் ஆகி அதையே சொந்தமாக பிஸ்னஸாக பண்ணி அந்த படிப்பு அவருக்கு தொழிலாக மாறுமா, அந்த விஷயங்களையும் சொல்ல முடியும். இதெல்லாம் நமக்கு வந்து ஜோதிட சாஸ்திரம் அருளக்கூடிய கொடை. இதில் இன்னொரு விஷயத்தை வந்து இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் கட்டாயம் வந்து என்ன படிக்கலான்றது ஜோதிடம் பார்த்து தெரிந்து கொள்ள முடியுன்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வந்துடும். அது என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ நம்முடைய அந்த ஜாதக கட்டங்கள் இருக்கு இல்லையா, பிறக்கக்கூடிய நேரம், லக்னம், என்னென்ன கிரகங்கள் இங்கே இருக்குது, இந்த நட்சத்திரத்தில் பிறந்தோம், பிறக்கும்போது மாதா கர்ப்ப செல்லு இவ்வளோ போயிட்டு மீதம் வந்து இந்த திசை புக்தி நடக்கிறது, அப்படியான விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா. இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்கிறது, எல்லோருக்கும் ஒரே மாதிரி இல்லை. இரட்டையாக ட்வின்ஸாக பிறந்தாலும் கூட சில நிமிஷ வித்தியாசங்களில் அவர்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுகிறது.
அப்படி மாற்றங்கள் ஏற்பட காரணம் என்ன? ஒருத்தர் வந்து யோகங்களை கொண்டு பிறக்கிறார், ஒருத்தர் வந்து தோஷங்களை கொண்டு பிறக்கிறார். ஒருவருடைய ஜாதகத்தை பார்க்கும்போது கிரகங்கள்லாம் அவ்வளோ பலமாக இருக்குது, இன்னொருத்தர் ஜாதகத்தில் அவ்வளோ பலவீனமாக இருக்குது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், முற்பிறவி மறுபிறவின்ற தத்துவம் தான் இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. முற்பிறவியில் ஒருத்தர் வந்து வாழ்க்கையை எங்கே வந்து கம்ப்ளீட் பண்ணுறாரோ முடிக்கிறாரோ அதிலிருந்து மறுபிறவி தொடங்குகிறது. இந்த நட்சத்திரம் இந்த ராசியில் பிறக்கக்கூடிய ஒருவருக்கு மாதா கர்ப்ப செல்லு போக மீதி இருப்புன்னு போட்டுறோம் இல்லையா, அந்த செல்லு தான் முற்பிறவி. அப்போ அந்த முற்பிறவியில் செய்த கர்ம வினைகளுக்கு ஏற்றவாறு தான் இந்த பிறவி ஏற்படுகிறது. அந்த கர்ம வினையின் பலனை அனுபவிக்கிறதுக்காகத்தான் நம்ம பிறக்கிறோம். அப்படி எந்த வினையும் இல்லைன்னா இங்கே யாரும் பிறக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ பிறந்த எல்லோருமே வினையை விதைத்ததை அறுவடை செய்வதற்காகத்தான் பிறக்கிறோம். இதில் இந்த கல்வியை நம்ம கொண்டு வந்து தெரிஞ்சுக்கலாம். எப்படின்னு சொன்னால், இப்போ முற்பிறவியோடைய பேலன்ஸ் தான் மறுபிறவி. அப்போது முற்பிறவின்னு சொல்லும்போது அவர் அந்த பிறவியிலே ஏதோ ஒன்று படிச்சிருப்பார் இல்லையா, படிக்காமல் இருந்திருக்க முடியாது இல்லையா. இப்போ ஒரு 50-100 வருஷமாக தானே இந்த கல்வி இதெல்லாம் இருக்குது, அதுக்கு முன்னாடி இல்லையேன்னா அதுக்கு முன்னாடியும் அந்த காலத்திற்கு ஏற்ற மாதிரி ஒரு கல்வி முறை இருந்தது. பள்ளி கல்லூரிக்கு போகாமல் வீட்டிலேயே படிப்பாங்க. பெரும்பாலும் அவர்களுடைய தந்தை தாத்தா என்ன பண்ணிட்டு இருக்காங்களோ அதை வந்து பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. வீட்டிலேயே இவங்க உட்காந்துட்டு படிப்பாங்க. ப்ராக்டிக்கலாகவும் அது இருக்கும், நேரடியாக பார்த்து அதை கற்றுக்கொள்வாங்க. அதுவும் கல்வி தான். அதுபோல் கலை வித்தைகள்னு சொல்லக்கூடியது வந்து புராண காலத்திற்கு முன்னதிலிருந்து நமக்கு இருக்கிறது. ஆய கலைகள் 64 இருக்குது. அப்போ அதெல்லாம் படித்து தானே இருப்பாங்க. அப்போது முற்பிறவியோட பேலன்ஸ் தான் இந்த பிறவின்னு சொல்லும்போது அந்த பிறவியில் ஏதோ ஒன்றை எல்லோரும் படிச்சிருக்கணும். அதே சம்பந்தமாக எங்கே விட்டாரோ அங்கே கண்டினியூ பண்ணி மறுபடியும் படிக்கும்போது அந்த கல்வி அவருக்கு எளிதாக இருக்கும், புரியும், அதில் ஈடுபாடு நாட்டம் ஏற்படும். அந்த கல்வியில் அவர் வந்து தேர்ச்சி பெறுவார், சிறந்த அளவிற்கு முதலிடத்தை பிடித்து தேர்ச்சி பெறுவார். அந்த கல்வி மூலமாக அவருக்கு வேலை தேடி வரும். அவர் வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போவாங்க, தேடி கண்டுபிடிச்சி ஃபோன் பண்ணுவாங்க, மெயில் போடுவாங்க. என்னுடைய கம்பெனிக்கு வந்து என்னுடைய ஆஃபீஸ்க்கு வந்து நீ சர்வீஸ் பண்ணு, உன் சேவை எங்களுக்கு தேவை, இந்த அளவுக்கு பேக்கேஜ் கொடுக்குறோம், இவ்வளோ வசதிகள் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒருவர் வந்து கல்வியில் மிகச்சிறந்த நிலையில் தேர்ச்சி பெற்றார் அப்படின்னு சொன்னால் அவர் வந்து வேலை தேடி வரும், அவர் வேலையை தேடி போக வேண்டாம். அதுபோல் இப்போல்லாம் படிக்கக்கூடிய கல்லூரிகள்லேயே அந்த கேம்பஸ் இன்டர்வியூன்னு சொல்லி வருகிறது. அவங்க படிச்சுட்டு இருக்கும்போதே வராங்க, அவங்களுடைய தகுதி திறனை ஆய்வு செய்து அவங்களுக்கு இந்த அளவிற்கு படிச்சுட்டு இருக்கும்போதே வேலை கொடுத்துட்றாங்க. அப்போ அந்த படிப்பு சிறப்பாக இருந்தால் வேலை கிடச்சிரும், வேலை மூலமாக வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
அதனால் இந்த கல்வி வந்து ஒருத்தருக்கு என்ன வரும், எதை படிக்கலாம்னு தெரிஞ்சிட்டா அவருக்கு வந்து லைஃபே ஸ்மூத்தாக போயிடும். படிச்சுட்டு இருக்கும்போதே வேலை கிடச்சிடும். வேலை கிடைக்கும்போது அதில் வளர்ந்து வளர்ந்து நல்ல நிலையை அடைஞ்சிடலாம். அதன் பிறகு அவருடைய வாழ்க்கையில் எல்லா விதமான விஷயங்களும் அவருக்கு வந்து கிடச்சிடும். அதனால் என்ன படிக்கிறதுன்னு என்னென்ன ஸ்தானங்களை பார்த்து, என்னென்ன கிரகங்களை பார்த்து, காம்பினேஷன் கிரக இணைவுகளை பார்த்து, தசாபுக்தியை பார்த்து நம்ம சொல்கிறோன்னு சொன்னால் அது வந்து அந்த ஜாதக ரீதியாக முற்பிறவியோட பேலன்ஸ்ன்றதுனால அவர் ஏற்கனவே படித்ததை கண்டினியூ பண்ணுப்பான்னு நம்ம சொல்கிறோன்னு அர்த்தம். ஜாதகம் பார்த்து ஒருவர் வந்து என்ன படிக்கணும்னு ஒரு துறையை, ஒரு subject ஐ தேர்ந்தெடுக்கிறாருன்னு சொன்னால் அவர் வந்து கண்டினியூ பண்ண போகிறார், விட்ட இடத்துலேருந்து தொடர போகிறாருன்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னு சொன்னால் இயற்கையிலேயே ஒருவருக்கு வந்து சின்ன வயசுலேருந்து சொல்லிட்டு இருப்பார், நான் இதுதான் ஆவேன், இப்படி தான் ஆக போகிறேன், இதுதான் படிப்பேன்னு சொல்லிட்டு இருந்தால் ஓகே, அவங்க ஜாதகம் பார்க்காமலே அதையே ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா அவங்களுக்கு உள்ளேயே அது இருக்குது, அவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு ஏதோ ஒரு ரூபத்தில். ஏன்னா அந்த அளவிற்கு முற்பிறவியில் அவங்க தீவிரமாக இருந்திருப்பாங்க, அந்த துறையில் அவ்வளோ பாடுபட்டிருப்பாங்க, அவ்வளோ படிச்சிருப்பாங்க, அவ்வளோ கற்றுக்கிட்டு இருப்பாங்க, அவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் எந்த ஒன்றையுமே பார்க்காம அந்த சின்ன வயசுலேயே இருக்கக்கூடிய அந்த ஈடுபாடு, அந்த ஆர்வம், அந்த கோல் செட் பண்ணிட்டாங்க, இதுதான் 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 அவங்க கனவுல நினைவுல நினச்சிட்டாங்க சின்ன வயசாக இருந்தாலும் கூட. அதனால் அவங்க அதையே ப்ரொசீட் பண்ணல. ஆனால் என்ன படிக்கணும்னு தெரியாத நிலை இருக்குது பிள்ளைகளுக்கு அல்லது பெற்றோருக்கு. அல்லது இவர் வந்து ரெண்டு துறையில் வந்து சிறந்து விளங்குறார், அப்போ எதை எடுக்கிறது? ஒருத்தர் கணக்கும் வரும், அறிவியலும் வரும், அப்போ எதை எடுக்கிறது அப்படின்ற நிலை இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் படிக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு இதை படிக்கணும் அப்படின்ற நிலையில் ஒருத்தர் இருப்பார். அல்லது குடும்ப வசதி இதுதான், அப்போ நான் இதை தான் படிக்க முடியும் அப்படின்ற நிலையில் ஒருத்தர் இருப்பார். அல்லது நான் வந்து வெளியில் போய் தங்க முடியாது, வீட்டில் இருந்து தான் படிக்க முடியும், பக்கத்தில் இந்த இடம் தான் இருக்குது, ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ண முடியாது, அப்போ இந்த காலேஜ் தான், அப்போ இந்த கோர்ஸ் தான் அப்படின்ற நிலையில் இருப்பார். அப்படிப்பட்டவர்கள்லாம் ஒரு முறை ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். ரொம்ப திறமை வாய்ந்தவர்களும் கூட ஒன்றுக்கு மேற்பட்ட துறைகளில் அதை ஈஸியாக பண்ணக்கூடிய அளவிற்கு knowledge கொண்டவர்களும் கூட அதில் எதுன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஜாதகம் பார்க்கலாம். இதை வந்து முற்பிறவி அதனுடைய பேலன்ஸ், மாதா கர்ப்ப சல்லு போக இருப்பு, இந்த ஒரு விஷயத்தை மட்டும் வச்சு சொல்லலை. கற்றோருக்கு சென்றவிடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அப்போது இதை வந்து நம்ம ஒருத்தர் வந்து இந்த ஊர்லேருந்து வேற ஒரு இடத்து வேற ஒரு ஊருக்கு போகிறாரு, வேற ஒரு ஸ்டேட்டுக்கு போகிறாரு, வேற ஒரு நாட்டுக்கு போகிறாரு, கடல் கடந்து, அங்கே இவருக்கு சிறப்பு கிடைக்குதுன்றதாகவும் புரிஞ்சுக்கலாம். சென்ற இடமெல்லாம், அதாவது இந்த பிறவியில் இங்கே வந்து பிறக்கிறார், அடுத்த பிறவியில் இன்னொரு இடத்துல போய் பிறப்பார், அதுக்கு அடுத்த பிறவியில் இன்னொரு இடத்துல போய் பிறப்பார். அப்போ சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அவர் எங்கே போய் பிறந்தாலும் அவர் ஏற்கனவே படிச்சிருக்கிறதுனால அவருக்குள்ளே அந்த படிப்பு கல்வின்ற ஒரு விஷயம் இருக்கிறதுனால அது அடுத்தடுத்த பிறவிக்கு எங்கே சென்றாலும் அவருக்கு சிறப்பு அப்படின்னு சொன்னதாகவும் இதை எடுத்துக்கொள்ளலாம்.
ஏன்னா புண்ணிய பாவங்கள் நம்மை தொடர்ந்து வருது. ஒரு விஷயம் நம்மை தொடர்ந்து வருகிறது அடுத்த பிறவியிலன்னு சொல்லும்போது இங்கே இருக்கக்கூடிய பொருட்கள் வராது. மனை, வண்டி, வாகனம், வீடு, சொத்து, நகைகள், ஆபரணங்கள் அதெல்லாம் வராது. ஆனால் கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள், அவருக்குள்ளே பதிந்து இருக்கக்கூடிய விஷயங்கள், அவர் செய்த புண்ணிய பாவங்கள் அவருக்குள்ளே பதிந்து இருக்கும். எல்லாருக்கும் அவங்க செய்கிறது அவங்களுக்கு தெரியும், அவங்க படித்தது அவங்களுக்குள்ளே இருக்கும். கல்வியை எதாலும் அழிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? நெருப்பால் அழிக்க முடியாது, நீரால் அழிக்க முடியாது, கலவன் களவாடி கொண்டு போக முடியாது, கல்வன் திருட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்களே, அப்படிப்பட்டது உள்ளே இருக்கும். அது சென்ற இடத்துக்கெல்லாம் வரும். அதனால் அதை இந்த ஜாதகம் பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். அப்புறம் வள்ளுவரும் கூட இதற்கு கேரண்டிப்பா நான் அப்படின்னு சொல்கிறார். அவர் சாட்சி சொல்கிறார். அவர் இங்கே இடத்துல ஒரு எவிடன்ஸ் கொடுக்குறார். ஒருவன் கற்ற கல்வி 7 பிறப்புக்கும் துணையாக வரும் அப்படின்னு சொல்கிறார். ஒருவன் சேர்த்த சொத்து 7 பிறப்புக்கும் வரும்னு வள்ளுவர் சொல்லவில்லை. ஒருவன் தான் இப்பிறவியில் கற்ற கல்வி 7 பிறப்பிற்கும் துணையாக வரப்பெறுவான், வரும்னு சொல்கிறார் அவருடைய குரலில். அப்படியாக கல்வின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் முற்பிறவியுடைய கண்டினியூட்டி, அங்கே விட்ட இடத்துலேருந்து இங்கே ஆரம்பிக்கிறோம். அதை ஜாதகம் பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். சிலருக்கு மட்டும் இயற்கையிலேயே தெரிந்துவிடும். அவர்கள் தான் நான் இதை பண்ணுவேன், இதை பண்ணுவேன், இதான் பண்ணுவேன், இது மட்டும்தான் பிடிக்கும், வேறு எதுவும் வேணான்ற உறுதியில் இருப்பாங்க. அவர்கள் ஜாதகம் பார்க்க வேண்டாம். அவர்களை தவிர மற்றவர்கள் ஜாதகம் பார்த்து என்ன படிக்கலான்றதை தெரிந்து கொண்டால் கட்டாயம் அவர்கள் விட்ட இடத்திலிருந்து தொடர்ந்து மிகச்சிறந்த நிலையை அடைய முடியும். இந்த இடத்துல இன்னும் ஒரு விஷயத்தையும் சேர்த்து சொல்லிடுறேன். அதாவது நாம் இப்போது இருக்கிறோம், வாழறதுக்காக சொத்துக்களை சேர்த்து வைக்கிறோம், நமக்கான வசதிகளை உருவாக்கிக்கிறோம், கம்ஃபர்ட் ஜோன், நமக்கு ஒரு பெயர் கிடைக்கணும், புகழ் கிடைக்கணும், மருத்துவ காப்பீடுகள், ஆயுள் காப்பீடு இதெல்லாம் எடுத்து வைக்கிறோம், எல்லாம் பண்ணுறோம், பாஸ்போர்ட் எடுத்து வச்சுக்கிறோம், என்னென்ன தேவையோ அதெல்லாம் நம்ம முன்கூட்டியே பண்ணி வச்சுக்கிறோம், எல்லாத்தையும் அனுபவிக்கிறோம். அது இந்த பிறவியோடு முடிஞ்சிடும். அதிகபட்சம் இப்போ இந்த பிறவியில் ஒருத்தர் 120 வருடங்கள் தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி நமக்கு ஜோதிடம் சொல்கிறது. அப்போது ஒருத்தருக்கு இதுக்கு மேலேயும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அவர் படித்தா போதும். சொத்தை ஓரளவுக்கு சேர்த்து வச்சாச்சு, அதன் பிறகு என்ன பண்ணலான்னு சொன்னால் படிக்கணும். படித்தாச்சு, பெரிய அளவிற்கு லைஃப்பில் செட்டில் ஆயாச்சு, நிறைய சம்பாரிச்சாச்சு. அப்போ சம்பாதிக்கணும், பொருள் பண்ணணும், படிப்பை வச்சு வேலை கிடைக்கணும், படிப்பை வச்சு அதன் மூலமாக ஒரு தொழிலில் சிறந்து விளங்கணும், சம்பாதிக்கணும். இதை தாண்டி படிப்பதை அவர் பொழுதுபோக்காக, ஹாபியாக, பிடித்த விஷயமாக வச்சுட்டு இருந்தா, அல்லது இந்த துறை எனக்கு எளிதாக வருது, அதனால் இதில் நான் இன்னும் நிறைய படிக்க போகிறேன், டாக்டரேட் வாங்க போகிறேன், முனைவர் ஆக போகிறேன், அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் அடுத்த பிறவிக்காக படிக்கிறாங்கன்னு அர்த்தம். இந்த நேரத்தை செலவிடும்போது அடுத்த பிறவியில் யார் யாரோ கிடையாது, நாமளே தான் திரும்ப அங்கே உடல் தான் மாறுகிறது. அதனால் அந்த படிப்பு வந்து துணையாக வரும். கண்டதை படிப்பவன் பண்டிதன் ஆவான்னு சொல்கிறாங்க. கண்டதைன்னு சொல்லும்போது இந்த இடத்துல ரெண்டு மீன் பண்ணலாம், ரெண்டாவது மீன் பண்ணலாம். ஒன்று வந்து கண்டதை, அதாவது பார்த்ததை, பார்த்ததெல்லாம் படிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது. இன்னொன்று கண்டதெல்லாம் இதுதான் நல்லது, இதுதான் கெட்டது, இதுதான் தேவை, தேவையில்லை அப்படின்ட்டுலாம் இல்லை, எதை வேணாலும் படிப்பா பண்டிதன் ஆவ அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இது எப்போன்னா படித்து முடித்து லைஃப்பில் செட்டில் ஆனதுக்கப்புறம் இதை எடுத்துக்கணும். ஏதாவது ஒன்று படிக்கணும், படிச்சுட்டு இருக்கணும். அப்படி படித்து வைக்கும்போது அடுத்த பிறவிக்கு துணையாக இருக்கும். அந்த படிப்பு நம்மை வந்து பக்குவப்படுத்தும். அந்த படிப்பு படிக்கிற நேரத்தில் நம்ம அதில் செலவு பண்ணுறதுனால வேறு தேவையில்லாத எண்ணங்கள், பிரச்சனைகள் நமக்கும் நம்மால் பிறருக்கும் வராமல் இருக்கும். புண்ணியம் மட்டுமே செய்கிறோம், பாவம் வராமல் இருக்கும். அதனால் எல்லாரும் படிக்கணும். லைஃப்பில் செட்டில் ஆன பிறகும் கூட படிக்கணும். படிப்புக்கு வயசு கிடையாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, படிக்கணும். அந்த படிப்பை படிக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து 10th படிக்கும்போது +1 +2ல் என்ன எடுக்கலாம், எந்த subject போகலாம் அப்படின்றத பார்க்க ஆரம்பிக்கிறது. +2 வந்த பிறகு கல்லூரி சம்பந்தமாக எந்த காலேஜ் போகலாம் அப்படின்னு பார்க்குறது. அதுக்கப்புறம் இன்னும் ஹையர் ஸ்டடீஸ் இங்கேயே பண்ணுறதோ வெளிநாடு போய் பண்ணுறதோ அது என்ன அப்படின்றத ஜாதகம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி சின்ன வயசுலேயே கூட சில பேர்லாம் இப்போ தான் குழந்தைங்க தான் லைஃப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிகபட்சம் 2, குறைந்தபட்சம் ஒரு குழந்தையை பெற்று அதை பெரிய அளவிற்கு கொண்டு வரணுன்றதை வாழ்க்கையை லட்சியமாக வச்சுருக்காங்க. அவங்களாம் முதல்ல கூட பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இப்படியாக ஜோதிடம் பார்த்து ஒருவர் என்ன படிக்கலாம் என்பதை தெரிந்து கொள்ள முடியும். எந்த subject, எந்த துறை ஒருத்தருக்கு ஈஸியாக கைவந்த கலையாக வரும், விளையாட்டாக அதை செய்வார்ன்றதை தெரிந்து கொள்ள முடியும். அதுபோல் எந்த துறை ஒருத்தருக்கு வராது, தடைப்படும், கம்ப்ளீட் பண்ணாலும் பெரிய அளவிற்கு அதில் ஸ்கோர் பண்ண முடியாது, அது சம்பந்தமாக வேலை தொழிலும் அமையாது, எதையோ படிச்சுட்டு வேறு ஏதோ வேலை செஞ்சிட்ருப்பார் அப்படின்றதும் தெரிந்து கொள்ள முடியும். கல்வி சம்பந்தமான தடைகள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னு சொன்னால் தடையை போக்க முடியும். கல்வி சம்பந்தமாக இருக்கக்கூடிய மந்த நிலை, சரியாக படிக்கலை அப்படின்னா அதை வந்து சரி செய்ய முடியும். இப்படியாக நம்முடைய வாழ்க்கையின் பிரதானமான நிறைய விஷயங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஜோதிடம் கல்விக்கும் கை கொடுக்கிறது. இந்த தகவலை இவ்வளோ நேரம் உங்களிடத்தில் ஷேர் பண்ணிக்கிட்டது ஜோதிடர் Beemaraja Iyer. இதுபோல் நல்ல தகவலோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.